அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பலஸ்தீன் மீட்பு போர் 693வது நாளை எட்டியிருக்கிறது. அது பற்றிய நிகழ்வுகளை நாம் வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். இதில் அமெரிக்காவில் திடீரென அங்குள்ள வெள்ளை மாளிகையில் கொடி அறக்கம்பத்தில் பறக்கிறது என்ற செய்தி உலகத்தை உலுக்கி இருக்கிறது. அதன் பிறகு அது பல கேசியங்கள். ஏற்கனவே ட்ரம்ப்பு ஆஸ்பத்திரியில் இருக்கார், இன்டென்சிவ் கேருக்கு போயிட்டார், அப்புறம் கிரிட்டிக்கல் கேருக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னன்னா, அவருக்கு கையில் சிராய்ப்பு ஏற்பட்டு இருக்கிறது, கை உளைச்சல் வந்திருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஒரே டிப்ளமேட்ஸு கை குலுக்கிட்டு இருந்தனால கை வலி ஏற்பட்டு இதாகிட்டு கையில் பெரிய பெயின் உருவாயிட்டுன்னு வயசாச்சு. அது ஒரு மிக முக்கியமான காரணம். அடுத்தால ஆஸ்பிரினை நிறைய சாப்பிட்டு வரோம். ஆஸ்பிரினை வந்து அதிகமாக சாப்பிட்டதுனால அவருடைய உடல்நிலையில் பல உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஏயா அவர் இறக்கலையா, அதுக்கு முன்னாடி எதுக்கு அறக்கம்பத்தில் கொடியா ஆட்டிங்கன்னா, இடையில போன வேலைக்கிழமை இல்லினாய்ஸ் இந்த ஒரு சர்ச்சில், அதான் மெனாபோலிஸ் என்ற இடத்துல உள்ள ஒரு சர்ச்சில் ஒரு துப்பாக்கி சூடு நடந்து 20 கிறிஸ்தவ சகோதரர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அது யார் கொலை செய்தவனை பிடிச்சாச்சு, அவன் அவங்க இருக்கக்கூடிய கன் லைசன்ஸை தவறாக பயன்படுத்தினா அப்படி இப்படின்னு செய்தி சொன்னாங்க. உடனே ட்ரம்ப்பு கூப்பிட்டு தான் சொன்னாராம், நமது கொடி அறக்கம்பத்தில் பறக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அதனால் அறக்கம்பத்தில் பறக்க விட்டோம் என்று ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கிறார்கள். அது நம்பும்படியாக இல்லை என்பது பொதுவானவர்களுடைய கருத்து. ஏன்னா இது வரைக்கும் எத்தனையோ ஷூட் அவுட் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் வந்து அரைக்கம்பத்தில் பறக்கலை. ரெண்டாவது, வேலைக்கிழமையில இருந்து அவர் எந்த இதுலையும் கலந்து கொள்ளவில்லை. கலந்து கொள்ளாதது பெரிய விஷயம் இல்லை. அவர் ஏன் கலந்து இல்லைன்னு சொன்னால் அதுக்கு ஒரு விளக்கம். அது என்னன்னா, அந்த ஜேடி வான்ஸுங்கிற வைஸ் பிரசிடென்ட் வந்து ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காரு. அவரே கையெல்லாம் நல்லா தான் இருக்காரு, ஆனால் ஒரே ஒரு ப்ராப்ளம் தான், அவர் இல்லைன்னா நான் பார்த்துக்கிட்டோன்னு இருக்காரு. அது வேற மாதிரி பொருளை தருவது, அவருக்கு நான் அமெரிக்காவில் லீடு பண்ண நான் தயாராக இருக்கிறேன். இது என்னன்னா, இந்த ராஜாங்கங்களில் பயங்கரமான சதிகள் நடக்கும். இதோட ட்ரம்பை ஒரே அடியாக அமுக்கிட்டு நான் வந்துடுவேன், தான் வந்து அந்த இடத்த பிடிச்சிடலாங்கிற ஒரு சதி இதுக்கு பின்னாடி இருக்குதோங்கிற ஒரு அச்சம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஏன்னா ஜேடி வான்ஸோட இந்த வார்த்தை தேவையில்லாத, அமெரிக்கா லீடு பண்ண நான் இருக்கேன். சாதாரணமாக என்ன சொல்லுவாங்க, சாதாரணமாக இது போன்ற விஐபிஸ், அது அமெரிக்கன் பிரசிடென்ட்டுங்கிறது உலகத்தினுடைய பிரசிடென்ட் மாதிரியாக இப்போ இருந்துகிட்டு இருக்கு. அதை இப்போ ஈரான் போலவங்கெல்லாம் தட்டு தட்டுன்னு தட்டி, ஹூத்திஸ் ரெண்டு தட்டு தட்டி, நீ ஒன்றும் பெரிய வேர்ல்டு பவர் இல்லை, நாங்கள் இருக்கிறோம் என்ன காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள அவ்வளோ பெரிய முக்கியமான விஐபி, விவிவிஐபின்னு சொல்லணும். அவங்களுக்கு இதில் ஆஸ்பத்திரி தான் சாதாரணமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும், அவருடைய கண்டிஷன் என்னன்னு. அந்த ஸ்டேட்மெண்ட்ல பாதி உண்மை பாதி பொய்ன்னு இருக்கும். பெரும்பாலும் அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் மருத்துவமனையிலிருந்து வரும், அரசியல் ரீதியான ஒரு அறிவிப்பாக தான் இருக்கும். ஆனால் மருத்துவமனையிலிருந்து வரும். ஏன்னா மக்கள் கண்ட்ரோல் பண்ணணும். ட்ரம்ப் ஏற்கனவே ஹூ க்ளூ கிளான்ஸுங்கிற ஒரு தீவிரவாத அமைப்பில் உள்ளவன். போன தடவை தோக்கும்போது அமெரிக்க ஜனநாயகத்தை தன்னுடைய கூலிப்படைகளை விட்டு ஏவி அடித்து உடைக்க முயற்சி பண்ணான். அந்த கேஸ் இருந்தது, அதில் அவன் தண்டிக்கப்பட்டான். அந்த திரும்ப எலெக்ட் ஆனதுனால நான் உன்னை இப்போ தண்டிக்கலைன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், தண்டனையை நாங்கள் இம்போஸ் பண்ணலைன்னு சொல்லுது நீதிமன்றம். அந்த கண்டிஷனில் உள்ள ஒரு கிரிமினல். அப்போ இந்த கிரிமினல் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது ஒரு அறிக்கை அவருடைய சாதாரணமாக எப்படி ஆரம்பிக்கும்னா, அவருக்கு இந்த குளுக்கோஸ் கொடுக்கப்பட்டது, அதில் என்னென்ன மருந்துகள் கொடுக்கப்பட்டது, அவருடைய உடல் நேற்றிலிருந்து இந்த இன்றைக்கு நன்றாக ஆகியிருக்கிறது, விரைவில் குணமடைவார் என்று சொல்லலாம். அதை விட்டு போட்டு ஆஸ்பத்திரி அறிக்கையை எங்கேயும் காணலை. ஜேடி வான்ஸ் வந்து நான் பார்த்துக்கிடுவோம் அமெரிக்கான்னு சொல்லுவதில் இருந்து அது வேற வேற பொருட்களை தருகிறது. இது உள்ளுக்குள்ளால ஒரு அரசியல் குத்து இருக்குமோ, உள்குத்து இருக்குமோ? ஜேடி வான்ஸு அவர் இவரை கொஞ்ச நாள் கோமா ஸ்டேஜில் போட்டுக்கிட்டு தான் பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் ஆகலாம், ஜனாதிபதி ஆகலாங்கிற எண்ணத்தோடு செயல்படுகிறாரா என்ற அச்சமும் மக்களுக்கு இருக்கிறது. ஆக ஒரு குழப்பத்தில் அமெரிக்கா இருக்கிறது. அதனால யாருக்கும் எந்த ரிலீஃபும் கிடையாது. இப்போ நம்ம காசா சென்டர்டா அதை பார்த்தாலோ, அதாவது குளோபல் வார் ஆன் டெரர்னாங்களே, இஸ்லாத்தின் மீதான உலகளாவிய தாக்குதலை பார்த்தாலோ, எவன் வந்தாலும் அதை தான் செய்வான். அதனால இது ஒரு வேளை ட்ரம்ப்புக்கு என்னுடைய உடல்நிலை படு மோசமானால் அது ஒன்றும் உலக நிகழ்வுகளை மாற்றிக்கிடாது. வரக்கூடிய ஜேடி வான்ஸா அவரை விட ரொம்ப மோசமான ஆள். அவனும் அதே கூ கிளாக்ஸ் கிளானில் உள்ள நேரடி உறுப்பினர் இல்லை, கொஞ்சம் டிஸ்டன்ட் உறுப்பினர் என்று சொல்கிறார்கள். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாய்ப்பு தவானால் அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.